நீரில் வாழ்ந்தாலும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்க முடியாத உயிரினம் எது தெரியுமா? உலகம் முழுவதும் பல எண்ணற்ற அதிசயங்கள் நிறைந்துள்ளன. உயர்ந்த மலை முகடுகள், பெருங்கடல்கள், மரங்கள், செடிகள், பறவைகள், விலங்குகள் என இயற்கையின் படைப்பு நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த ஒவ்வொரு படைப்புகளிலும் ஒவ்வொரு தனித்தன்மை உள்ளது. அவற்றைக் கேட்கும்போது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவிற்கு வியப்பானது இயற்கை. அப்படிப்பட்ட வியப்பைக் கொண்ட ஒரு உயிரினம் குறித்த கேள்விதான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது தன் வாழ்நாள் முழுவதும் நீரிலே கழிக்கும் ஒரு உயிரினம் ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காது என்பதுதான். என்னது? தண்ணீரில் வாழும் உயிரினம் தண்ணீர் குடிக்காதா என உங்களுக்கு வியப்பு ஏற்படலாம். ஆனால் அது உண்மைதான். தண்ணீரை குடிக்காமல் தண்ணீரில் வாழும் உயிரினம் தவளைதான். இவ்வாறு தவளை தண்ணீர் குடிக்காமல் இருப்பதற்கு பின்னால் ஒரு அறிவியல் காரணம் உள்ளது. தவளையின் தோல் ஈரப்பதம் வாய்ந்தது. அதன் காரணமாக அது தனது தோல் மூலம் தனக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொள்கிறது. இதனால் தவளை தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தோலில் தண்ணீரை சேமித்து வைப்பதன் மூலம் தவளைகளால் வறண்ட அல்லது வெப்பமான சூழலிலும் உயிர் வாழ முடிகிறது. இது மட்டுமன்றி சில தவளைகள் சிறுநீரக திசுக்களிலும் சிறுநீர் பையிலும் தண்ணீரை சேமித்து வைக்கின்றன. இதன் மூலம் அவற்றுக்கு தண்ணீர் தேவை ஏற்படுவதில்லை. நன்றி.